வணக்கம். நான் வேலூர் வரதராஜன், தமிழக Sthaabana Congress Katchi யினுடைய மாநில தலைவர். திமுக தமிழ்நாட்டில் தொடர்ந்து ஆட்சியில் இருந்தால் முஸ்லீம் சகோதரர்களுக்கு ஆபத்து அதிகம் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், முஸ்லீம் திமுக ஆட்சி செய்வதனால் தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் முஸ்லீம் சகோதரர்கள் இந்து சகோதரர்களெல்லாம் தாய் போன்றும் சகோதரர்கள் போன்றும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். எல்லோரும் ஒரு தாய் மக்கள் போன்று வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இதை முஸ் அந்த ஓட்டை பறிப்பதற்காக திமுக அவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பதாக நடிக்கிறது. இதை பயன்படுத்தி கொண்டு வெளிநாட்டிலும் வெளிமாநில வெளிநாட்டிலிருந்து வரக்கூடியவர்கள் எல்லாம் தீவிர இயக்கங்களாக அவர்களை இங்கிருந்து கொண்டு சென்று மூல செலவு செய்து அவர்களை இங்கு கொண்டு வந்து விட்டு குண்டு வெடிப்பதற்கும் பலவிதமான காரியங்கள் செய்வதற்கும் போதைப் பொருள் கடத்துவதற்கும் போதைப் பொருளை விற்பனை செய்வதற்கும் சினிமாவிலே கொண்டு வந்து தீவிர இயக்கங்களுடைய பணங்களை கொட்டுவதற்கும் பலவிதமான தீவிர இயக்கங்கள் தம் இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் ஓட்டலிலே குண்டு வெடிப்பது, கோயம்புத்தூரிலே குண்டு வெடிப்பது, இந்தியா பூராவும் அங்கே குண்டுகள் வைத்திருக்கிறோம் என்று எச்சரிக்கை செய்வது, பள்ளிகள் பூரா லீவு விடுவது, எல்லா இடத்திலும் ஒரு பயமுறுத்தல் மாதிரி ஒரு சூழ்நிலையை குறிப்பிட்ட சிலர் மூல செலவு செய்து இங்கே கொண்டு கொண்டு வந்து கோடிக்கணக்கான வாழ்ந்து கொண்டு இருக்கிற முஸ்லீம் சகோதரர்களுக்கு அவர்களை மற்றவர்களை அச்சுறுத்துகிற மாதிரி நடக்கிறது. ஆனால் ஆளுகிற சர்க்கார் திமுக யார் தவறு செய்தாலும் கண்டிக்க வேண்டும் என்ற சூழ்நிலை இல்லாமல் அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பது போன்று நடித்து அந்த குற்றவாளிகளை பூரா காப்பாற்றி கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் நம்மை காப்பாற்றுகிறார்கள். நாம் தமிழ்நாட்டுக்கு சென்றால் எந்த தொழிலும் நாம் செய்யலாம். தீவிரவாத இயக்கங்களுக்கு கஞ்சா விற்கலாம், போதைப் பொருள் விற்கலாம், சட்டத்துக்கு விரோதமான தொழில்கள் பூரா நம்ம செய்யலாம். நம்ம பாதுகாப்பதற்கு ஆள் இருக்கிற ஆட்சி இருக்கிறது. திமுக ஆட்சி வந்தால் கலவரம் நடக்கிறது, மற்ற யார் ஆட்சி வந்தாலும் நடக்கலை. எனவே இங்கு இருக்கிற மக்கள் மீது மற்ற மக்கள் வெறுப்பு அடையக்கூடிய சூழ்நிலையை குறிப்பிட்ட சிலர் பயன்படுத்தி இந்த நாட்டிலே தீவிர இயக்கங்களை வளர்த்து வெளிநாட்டிலிருந்து வளர்த்து கொண்டு வந்து இங்கே அவர்களை பயன்படுத்துகிறார்கள். அதுபோன்று எங்கே பார்த்தாலும் இப்பொழுது வந்து வ அதிருப்தி இருக்கிறது, அங்கே குண்டு வெடிக்கும், இங்கே குண்டு வெடிக்கும் என்று ஒரு பீதியை உருவாக்கி கொண்டு இருக்கிறார்கள் சிலர். வெளிநாட்டிலிருந்தும் செய்கிறார்கள். இங்கே மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக வாழக்கூடாது அப்படின்ற நோக்கம் இருக்கிறது. அந்த நோக்கத்திற்கு திமுக அடிபணிகிறது, அவர்களுக்கு உதவியாக இருக்கிறது. அதற்கு காரணம் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய சகோதரர்களாக இருக்கக்கூடியவர் அந்த முஸ்லீம் மக்களை தன் பக்கம் இழுத்து கொள்ள வேண்டும், தனக்கு வாக்களிக்க வேண்டும், தனக்கு அவர்கள் வா வாய்ப்பாக இருந்தால்தான் தமிழ்நாட்டிலே கொள்ளடிக்க முடியும். தேர்தல் நேரத்தில் ஓட்டு வாங்கி தான் மட்டும் நம்ம எம்பியாகவும் எம்எல்ஏவும் எல்லா தேர்தலிலும் நம்மளை அவங்கள பாதுகாக்கிற மாதிரி நடித்து பண்ணுறதுனால அவங்களும் நம்மளுக்கு இவங்களை ப தற்குறியாக இருக்கிறவங்க நினைக்கிறாங்க. ஆனால் இன்று இருக்கக்கூடிய முஸ்லீம் சகோதரர்கள், வாலிபர்கள், இளைஞர்கள் அனைவரும் பழைய காலமாக இல்லை. அன்று இருந்த மாதிரி திமுக நமக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது அப்படின்ற எண்ணம் இல்லை. நம்ம ஓட்டுக்காக தான் அவங்க நம்மளை பா நாடுறாங்க, நம்மக்கிட்ட நடிக்கிறாங்க. அங்கே பிஜேபிக்கிட்டேயும் போகிறாங்க, அவங்கள எதிரின்றாங்க. அப்புறம் இவங்களே போய் கூட்டணி வச்சுக்கிறாங்க, கூட்டணியில் ஆட்சியில் சேர்ந்துக்கிறாங்க, ஆட்சியில் இருந்து இருக்கிறாங்க. அதனால் நல்லவர்களால் கெட்டவர்கள் யார் என்பதனை பாகுபாடு படுத்தக்கூடிய சூழ்நிலை தமிழ்நாட்டில் இருக்கிற முகுது முஸ்லீம் சகோதரர்களுக்கு தெளிவடைந்து விட்டார்கள். அவர்களை இனிமே ஏமாற்ற முடியாது. இங்கே இருக்கிற இந்துக்களோ முஸ்லீம்களோ கிறிஸ்தவர்களோ தலித்துகளோ எல்லோரும் ஒற்றுமையாக இருப்பதற்கு வேண்டிய படிப்பு வந்துவிட்டது. அவர்களை ஏமாற்ற முடியாது என்று கூறி திமுக ஆட்சியை நாம் தொடர்ந்து வைக்கக்கூடாது, உடனே அதை கலைக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.